வெயில் படாம இருக்க கொடைய பிடிச்சுக்கிட்டு இருந்த சாரதா ரோட்ல நடந்துகிட்டு, இந்த வெயிலுக்கு பயந்து யாரும் வெளில வர்றதில்ல. இப்படியே போச்சுன்னா ஏழை பொண்ணு என் மருமக மேங்கோ மில்க் ஷேக்கு பிசினஸ் வச்சிருக்கா, அது ஓடுனா மாதிரி தான். காலையில இருந்து இப்ப வரைக்கும் மருமக கிட்ட ஒரு அஞ்சாறு பேரை அனுப்பி வச்சேன். இன்னும் ஒரு அஞ்சாறு பேரை அனுப்பணும். இல்லைன்னா டார்கெட் மிஸ் ஆயிடும். யாராவது வாங்கலேன் ஒரு மேங்கோ மில்க் ஷேக்கை குடிங்கன்னு கெஞ்ச பாக்குறேன் அப்படின்னு நினைச்சு தொடர்ந்து போய்கிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு பிச்சைக்கார பொண்ணு நின்னுட்டு இருந்தா. அவளோட திரு ஓட்டுல ஏகப்பட்ட சில்லற இருந்தது. அத பார்த்தாங்க. இந்த பிச்சைக்கார பொண்ண என் மருமகளோட மில்க் ஷேக்கு கடைக்கு கூட்டிட்டு போய் இருபது ரூபா மில்க் ஷேக்க குடிக்க வைக்க போறேன். இங்க வேற வேற யாரையும் காணோம் அப்படின்னு நினைச்சு அந்த பொண்ணு கிட்ட வந்தாங்க சாரதா. ஏமா ஆண்டி, இங்க பாரு. வெண்டக்கா மாதிரி ஒல்லியா இருக்க நானே ஆண்டினா பூசணிக்கா மாதிரி குண்டா இருக்க நீங்க பதினாறு வயது பருவமங்கையா அப்படின்னு அந்த பிச்சை எடுக்கிற பொண்ணு சொன்னதும் சாரதாவுக்கு தேள் கொட்டின மாதிரி ஆயிடுச்சு. அடிக்கிற வெயில்ல மூளை வேலை செய்யல, பாத்துக்கிட்டே நின்னாங்க. அந்த பிச்சைக்கார பொண்ணு அதை கவனிச்சு சாரதா மேல ஒரு அடி போட்டா. அவ்வளவுதான், சாரதா அடிச்சுட்டாளேன்னு ஷாக் ஆயிட்டாங்க. அந்த பொண்ணு கிட்ட மறுபடியும், உன் பேரு தெரியலன்னு ஆண்டின்னுட்டமா, மன்னிச்சிரு. என் பேரு புஷ்பா. புஷ்பா, உன் பேரு மாதிரி நீயும் ரொம்ப அழகா இருக்கம்மா. அது சரி, இப்ப எதுக்கு நீங்க இங்க வந்தீங்க? நான் ஒன்னும் செலிபிரிட்டி இல்லையே, சாதாரண பிச்சைக்காரி. நீ எனக்கு ஒரு உதவி செய்யணுமேம்மா. என் தட்டுல இருக்க சில்லற காசு இல்லாம, என் தலையில இருக்கிற விக்கு இல்லாம, என் தோள்ல இருக்கிற பைய தவிர வேற என்ன வேணா கேளுங்க. இதெல்லாம் எனக்கு எதுக்குமா? உன்ன பக்கத்துல இருக்க ஜூஸ் கடைக்கு கூட்டிக்கிட்டு போறேன். நான் உனக்கு ஜூஸ் வாங்கி தரணுமாமா? இல்லம்மா. ஓஹோ, நீங்க வாங்கி தரீங்களா? அது இல்லம்மா, உன் பணத்தை போட்டு நீயே ஜூஸ் குடிக்கணும். உன்னை இப்ப நான் கூட்டிட்டு போற ஜூஸ் ஷாப்ல மேங்கோ மில்க் ஷேக்கு நல்லா இருக்கும், வாமா கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி புஷ்பாங்கிற பேர் உள்ள அந்த பிச்சைக்கார பொண்ண ரோட்ல ஒரு மரத்தடியில Anamika போட்டிருந்த மேங்கோ மில்க் ஷேக் கடைக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அத்த, இந்த பிச்சைக்கார பொண்ணை எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? மருமகளே, அவசரப்பட்டு வாய விடாத. அந்த பொண்ணு பேரு புஷ்பா. அவ இப்ப நம்ம கஸ்டமர். இப்ப இவ நம்ம கிட்ட மேங்கோ மில்க் ஷேக்கு குடிக்க வந்திருக்கா. இப்ப நம்ம அவகிட்ட மரியாதையா பேசணும். அது என்ன மரியாதையோ கூட்டிட்டு வந்து நீங்களே செய்யுங்க. நான் கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறேன். அப்பையில இருந்து நின்னுட்டே இருக்கேன்ல, ரெண்டு காலும் வலிக்குது அத்த அப்படின்னு சொல்லிட்டு Anamika அங்கிருந்து பக்கத்துல போயிட்டா. வேற வழி இல்லாம சாரதா ஒரு மேங்கோ மில்க் ஷேக்க செஞ்சு புஷ்பா கிட்ட கொடுத்தாங்க. புஷ்பாவும் சில்லுன்னு இருக்குன்னு சொல்லி ஜாலியா குடிச்சா. எப்படி இருக்குமா புஷ்பா?
சில்லுன்னு குளு குளுன்னு இருக்குங்க. அது சரி, இருபது ரூபாவை எடு அப்படின்னு சாரதா கேட்டதும் புஷ்பா தன்னோட தட்டுல இருந்து இருபது ரூபாய் எடுத்து சாரதாக்கு கொடுத்தா. புஷ்பா அங்கிருந்து டியூட்டிய பார்க்க போயிட்டா. சாரதா அந்த சில்லற காசை எண்ணிக்கிட்டு இருக்கும்போதே ரெண்டு மூணு பேரு அங்க வந்தாங்க. Anamika, ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க, எந்திரிச்சு வாமா அப்படின்னு சாரதா அனாமிகாவை கூப்பிட்டதும் Anamika எந்திரிச்சு வேக வேகமா கடைக்கு வந்தா. மேங்கோ மில்க் ஷேக்க தயார் பண்ணி வந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கிளாஸ் கொடுத்தா. மூணு பேருமே ஃப்ரெண்ட்ஸ். பேசிக்கிட்டு மேங்கோ மில்க் ஷேக்க குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத்த, வீடு வரைக்கும் போயிட்டு வந்தீங்களா? இல்லம்மா, போகல. அப்பப்ப உன் மாமனார்கிட்ட மட்டும் பேசிக்கிட்டு இருந்தேன். அவரு நல்லாதாம்மா இருக்காரு. இருக்கணும் அத்த, மாமாக்கு எதுவும் ஆகக்கூடாது. சீக்கிரமா பணம் ஏற்பாடாச்சுன்னா நல்லா இருக்கும். அவர் உடம்பையும் சரி பண்ணிடலாம். நானும் அதையே தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அத்த. ஆமா, என் புள்ள எங்கம்மா? அவர் கூட யாரையாவது கூட்டிட்டு வந்து நம்ம மேங்கோ மில்க் ஷேக் கடைக்கு வந்துட்டு இருக்காரு. இப்பவும் அதையே தான் செஞ்சுட்டு இருக்காரு. சரிம்மா மருமகளே, நான் கிளம்புறேன். நீ ஜாக்கிரதையா இங்கேயே இரு. முக்கியமா கல்லா புட்டி பத்திரம் பத்திரம். சரிங்க அத்த அப்படின்னு Anamika சொன்னதும் மாமியார் சாரதா மேங்கோ மில்க் ஷேக் கடையில இருந்து கொடைய புடிச்சுக்கிட்டு நடந்து வீட்டுக்கு போகும்போது இன்னொரு பக்கம் ரமேஷ் ஒரு ஆட்டோக்காரங்கிட்ட நின்னான்.
வணக்கம்ண்ணா. ஓ வணக்கம் சார், எங்க போறீங்க? சீக்கிரம் சொல்லுங்க. நான் இல்லண்ணா, நீங்க தான். அதோ அந்த மரத்தடியில நிறம் சுவை திடம் நிறைந்த மேங்கோ மில்க் ஷேக் கடை இருக்குல்ல? ஆமா, அங்க நான் போகணுமா? அங்க ஏதாவது கஸ்டமர் இருக்காங்களா? நான் அவங்கள ஏத்திக்கிட்டு எங்கேயாவது போகணுமா? அதெல்லாம் இல்லண்ணா. அந்த கடைக்காரம்மாவ தினமும் இங்க இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். வீட்ல இருந்து இங்க கூட்டிட்டு வரணும். பணம் நல்லா கொடுப்பேன்னு பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். ஏதோ உங்களை பார்க்கும்போது சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். அப்படியோ? இப்ப நான் அங்க போயிட்டு என்ன பண்ணணும்? முதல்ல அந்த கடைக்கு போய் அப்படியே கேஷுவலா நடிங்க, மேங்கோ ஜூஸ் குடிங்க, அப்படியே பேச்சு கொடுங்க. ரெண்டு மூணு நாள் அப்படியே பண்ணிட்டுருங்களேன், அவங்க நம்பிக்கைக்குரிய பாத்திரமா மாறிடுவீங்க. அப்ப பேசி பாருங்க, கண்டிப்பா ஒத்துப்பாங்க.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் ஆட்டோக்காரனுக்கு அது நிஜம்தான்னு தோணுச்சு. லேட் பண்ணாம உடனே ஆட்டோவை எடுத்துக்கிட்டு அனாமிகாவோட மேங்கோ மில்க் ஷேக் கடைக்கு போயிட்டாரு. சிரிச்சு பேசிக்கிட்டே மேங்கோ மில்க் ஷேக்க குடிச்சிட்டு பணத்தையும் கொடுத்தான். இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. நாட்கள் போக போக சாரதா ஒரு பக்கம், ரமேஷ் இன்னொரு பக்கம் ஒன்னும் தெரியாத எல்லார்கிட்டயும் போய் பேசி மேங்கோ மில்க் ஷேக் கடைக்கு கஸ்டமர்ஸ அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஏழை மருமக அனாமிகாவோட மேங்கோ மில்க் ஷேக் வியாபாரம் நல்லபடியா போக அவங்க பங்குக்கு அவங்களும் உழைச்சாங்க. ஒரு நாள் ராத்திரி மாமியாருக்கும் மருமகளுக்கும் தூக்கமே வரல. வீட்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் அவரு நெஞ்சு ஆபரேஷனுக்கு தேவையான பணம் ஏற்பாடு பண்ண முடியலையேடாமா. ஆமா அத்த, நம்மளும் ரொம்ப நாளா இந்த mango milk shake வியாபாரம் பண்றோம். பணம் வரதா செய்யுது, ஆனா நிக்க மாட்டுது. கிடைச்ச பணத்தை வச்சு சந்தோஷமா இருக்கேன்னு நினைச்சோம். ஆனா இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல இது பத்துமான்னு யோசிக்கவே இல்ல. பணத்தை நம்ம சேமிக்கவும் இல்லையே. அதுக்காக அவரை அப்படியே விட்டுடலாமா? ஐயோ, அப்படி சொல்லல அத்த. நிறைய பணம் கிடைக்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன்னு. என்னம்மா அது அப்படின்னு சாரதா கேட்டாங்க. Anamika அவ யோசிச்சதையெல்லாம் விவரமா அத்தை கிட்ட சொன்னா. அத கேட்டு சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நல்லா இருக்குடிமா, நாளையில இருந்து நீ சொன்ன யோசனைய செயல்படுத்து. நான் போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூம்க்கு போயிட்டாங்க சாரதா. அதுக்கு மறுநாள் Anamika கலப்படம் செஞ்ச mango milk shake வண்டியை எடுத்துக்கிட்டு ரோடு ரோடா அலைஞ்சா. ரெக்கார்ட் பண்ற மைக்க கையில வச்சுக்கிட்டு, வாங்கய்யா வாங்க, mango milk shake jumbo bottle ஒரு ரூபா மட்டும்தான், விரைவா வாங்க, சீக்கிரம் வாங்க, ஒரு ரூபா கொடுத்து ஜம்போ கிளாஸ வாங்கி குடிங்க, சில்லுன்னு mango milk shake அப்படின்னு மைக்ல சொல்லிக்கிட்டே இருந்தா Anamika. ஒரு ரூபாக்கு ஜம்போ கிளாஸ்ல மேங்கோ மில்க் ஷேக்கா அப்படின்னு கேட்டதும் அதை குடிக்கிறதுக்கு நிறைய பேர் அங்க வந்தாங்க. எனக்கு குடு எனக்கு குடுன்னு ஆள் ஆளுக்கு கேட்டாங்க. சாரதா பணத்தை வாங்கி போட்டுட்டு இருந்தாங்க. Anamika எல்லாருக்கும் மேங்கோ மில்க் ஷேக்க கலக்கி கொடுத்துக்கிட்டே இருந்தா. ஆனா கமலா மட்டும் மேங்கோ மில்க் ஷேக்க குடிக்காம பாத்துக்கிட்டே இருந்தாங்க. என்னது இது மோசடி? பேருக்கு மேங்கோ மில்க் ஷேக்குன்னுட்டு இதுல தண்ணிய எக்கச்சக்கமா கலந்துருக்கீங்க. மேங்கோ ஜூஸ் அடியில எங்கேயோ இருக்கு. கலப்படம் செஞ்சு விக்கிறீங்களா? என்னது இது ஏமாத்து வேலை? எது எது நாங்க மோசம் பண்றோமா? நீங்கெல்லாம் பண்றதுக்கு பேரு என்னம்மா? ஃப்ரெஷ்ஷான மாம்பழத்துல எந்த கலப்படமும் இல்லாம எல்லாருக்கும் இருபது ரூபான்னு வித்துட்டு இருந்தேன். அப்ப யாரும் அதை குடிக்க வரல. நிறைய தண்ணிய கலந்து கலப்படம் பண்ணி ஒரு ரூபான்னு சொன்னதும் இப்படி போட்டி போட்டுக்கிட்டு வந்து குடிக்க வந்தீங்களே அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் Anamika வை பார்த்து முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப சொல்லுங்க, இப்ப யாரு மோசம் பண்றது, ஏமாத்துறது, பேராசை யாருக்கு அப்படின்னு Anamika கேட்டதும் அங்க வந்த ஜனம் யாரும் எதுவும் பேசாம அமைதியா இருந்தாங்க. நீங்க மாறுங்க, நாங்களும் மாறுறோம். நீங்க கிளம்புங்க. நாளையில இருந்து எந்த கலப்படமும் பண்ணாத மேங்கோ மில்க் ஷேக்க விக்கிறேன். இப்படி எறும்பு மாதிரியே வாங்க. இப்போ கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு Anamika mango milk shake வண்டியையும் பணத்தையும் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனா. பிரசாதோட இதய ஆபரேஷனுக்கு தேவையான பணம் ஏற்பாடு ஆனதுனால அவருக்கு சக்சஸ்ஃபுல்லா ஆபரேஷனும் நடந்தது. பிரசாத் நல்லபடியா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்தாரு. மாமியார் மருமகளை பார்த்து,
எனக்காக நீங்க ரெண்டு பேரும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கீங்கம்மா.
நான் ஒன்னும் பண்ணலங்க, நம்ம மருமக தான் அவ மனசாட்சிய கொன்னுட்டு கலப்பட வியாபாரம் பண்ணா. அதுக்கு பிராயச்சித்தத்தையும் பண்ணிட்டா. எதுக்கு அத்தை இதெல்லாம் இப்ப மாமா கிட்ட சொல்றீங்க?
நிஜமா நீ மருமக ரூபத்துல இருக்க மகம்மா.
மாமா, நான் மட்டும் கிடையாது, அத்த அவரு கூட ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பணத்த சேர்க்கறதுக்காக ரோட்ல போற வரவங்கள்ட்டலாம் பேசி என் கடைக்கு கஸ்டமர அனுப்பி வச்சாங்க. அவங்க எல்லாம் வந்து mango milk shake குடிச்சாங்க. இப்படி எல்லாரும் சேர்ந்து உங்கள காப்பாத்திருக்கோம் மாமா.
ஆமாப்பா, Anamika சொல்றது நிஜம்தான்.
அப்படின்னு மொத்த குடும்பமும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ரெண்டு நாள் பிரசாத ஜாகிரதையா பாத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம்ல இருந்து Anamika தன்னோட mango milk shake வியாபாரத்தை வழக்கம் போல ஆரம்பிச்சா. கலப்படம் இல்லாத சுத்தமான மேங்கோ ஜூஸ வித்து வியாபாரத்துல லாபத்தை கூட அடைஞ்சா. தன்னோட கருப்பு மருமக Anamika னா கொஞ்சம் கூட பிடிக்காத மாமியார் சாரதா அன்னைக்கு கூட வழக்கம் போல தோட்டத்துல இருந்த வாழை மரத்தடியில உட்கார வச்சு மீந்த சாப்பாடு எல்லாத்தையும் அவளுக்கு போட்டாங்க. Anamika சந்தோஷமா அவங்கள பார்த்தா. அந்த சந்தோஷம் சாரதாவுக்கு இன்னும் கொஞ்சம் அதிக எரிச்சல தான் கொடுத்தது. உடனே பல்ல கடிச்சுக்கிட்டு, எதுக்குடி இவ்ளோ சந்தோஷம்? உன்ன நான் மகாராணி மாதிரியும் பாத்துக்கல, வேலைக்காரி மாதிரியும் பாத்துக்கல இல்லையா? எனக்கு தெரியும் அத்த, ஆனாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதாவோட கோபம் உச்சத்துக்கு போச்சு. அவள அடிக்கிறதுக்காக கைய ஓங்குனாங்க. ஆனா அடிக்க முடியாம கீழே இறக்கிட்டாங்க. அப்போ, ஏண்டி Anamika, உன்னை ரோட்ல போற அனாதை மாதிரியும் பிச்சைக்காரி மாதிரியும் இப்படி தோட்டத்துல உட்கார வச்சு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கேன். தண்ணி கிளாஸ கூட தனியா குடுக்கறேன். இத பாக்கும் போதும் நான் சொல்ற வார்த்தைகளை கேக்கும் போதும் எதுவும் தோணலையா? எனக்கு நல்லா புரியுது அத்த அப்படின்னு சொன்ன உடனேயே சாரதா இதுக்கு மேல எதுவும் பேச வேண்டான்னு மனசுக்குள்ள, லாபம் இல்ல, கொஞ்சம் டோஸ ஏத்துவோம், அவளே இந்த வீட்டை விட்டு துண்ட காணா துணிய காணான்னு ஓடணும் அப்படின்னு நினைச்சு சாரதா வீட்டுக்குள்ள போனாங்க. அவங்க போய் கொஞ்ச நேரம் கூட தாமதிக்காம பிரசாத் அன்னைக்கு செஞ்ச முட்டை கறிய கொண்டு வந்து கொடுத்தாரு. ஐயையோ மாமா, எதுக்கு இத கொண்டு வந்தீங்க? அத்தை பார்த்தாங்கன்னா?
ஒன்னும் ஆகாது மருமகளே, நான் அவளுக்கு பதில் சொல்லிக்கிறேன். உன் அத்தைக்கு வெள்ளையா இருக்காளே அந்த பெரிய மருமக அமிர்தா எவ்ளோ முக்கியமோ, எனக்கு என் தங்க பொண்ணு Anamika ன்னா அவ்ளோ முக்கியம். நீ பயப்படாம சாப்பிடுமா.
என் வீட்ல எனக்கு எதுக்கு மாமா பயம்?
அப்படின்னா உன் அத்தை நடந்துக்கறத பார்த்து நீ கவலைப்படுறியாம்மா?
மாமா, கையில சாப்பாடு வச்சிருக்கேன், பொய் சொல்லாம உண்மைய சொல்றேன். எனக்கு எந்த கவலையும் இல்ல, பயம் சுத்தமா இல்ல. இந்த வீட்ல, இதே வீட்ல மூத்த மருமகளா இருக்க அமிர்தாக்கு கூட கிடைக்காத ஒரு அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்சிருக்கு, தெரியுமா உங்களுக்கு? அப்படின்னு Anamika சந்தோஷமா சொல்லும்போது பிரசாத்துக்கு எதுவும் புரியல. குழப்பத்தோட பாத்துக்கிட்டு இருந்தாரு.
அதிர்ஷ்டமா? அதுவும் உங்க அத்த உனக்கு தராளா? அவளோட ஃபேவரட் மருமக அமிர்தாக்கு குடுக்காம உனக்கு குடுக்கறாளாமா? என்னம்மா அது?
மருமகளுக்கு வயிறார சாப்பாடு சாப்பிடுன்னு சொல்றது மாமா, தாகத்துக்கு தண்ணி கூட குடுக்கறாங்க அப்படின்னு சொன்ன உடனேயே பிரசாத்துக்கு தன்னோட மருமகளோட பவித்திரமான மனசு புரிய வந்தது. அதே ஆனந்தத்தோட பிரசாத் அவள பார்த்து கும்பிட்டாரு. அத பார்த்த Anamika, ஐயோ மாமா, என்ன பண்றீங்க நீங்க?
கஷ்டத்த கூட இஷ்டமாவும் துரதிர்ஷ்டத்த அதிர்ஷ்டமாவும் நினைக்கிறியேம்மா. உன்ன மாதிரி பொண்ணு மருமகளா கிடைச்சது என் அதிர்ஷ்டம். என் வீட்டை இப்படி உடைக்காம மொத்தமா காப்பாத்திக்கிட்டு இருக்கியேம்மா.
இல்ல மாமா, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க, அத்தை வரப்போறாங்க, சீக்கிரம் போங்க அப்படின்னு Anamika சொன்னதும் பிரசாத் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. Anamika முட்டை குழம்போட சாப்பாடு சாப்பிட்டா. பெட்ல படுத்துக்கிட்டு புக்கு படிச்சுக்கிட்டு இருந்த வெள்ள அமிர்தா கிட்ட பழக்கூடைய எடுத்துக்கிட்டு வந்தாங்க சாரதா. அமிர்தா, இந்த பழங்கள்ல எந்த பழத்தை சாப்பிட போற? அத அரிஞ்சு கொண்டு வரேம்மா உனக்கு. எனக்கு எதுவுமே வேண்டாம் அத்த. இப்பதானே டிஃபன் சாப்பிட்டு ஒன் ஹவர் ஆகுது. எனக்கு பசியாலாம் இல்ல. பசிக்கும்போது நானே உங்கள்ட்ட சொல்றேன். ஐயையோ, அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேனேம்மா. நீ ஏதாவது ஒன்னு சாப்பிட்டாகணும், இல்ல ஜூஸாவது குடிக்கணும். சொல்லு, உனக்கு இப்ப என்ன வேணும்? ஜூஸாவது போட்டு கொண்டு வரேனேம்மா. இப்ப எனக்கு எதுவுமே வேண்டாம் அத்த. ஆஹா, அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுமா. நீ இப்ப ஏதாவது சாப்பிட்டாகணும், இல்ல ஜூஸாவது குடி. இப்படி சாரதா டார்ச்சர் பண்ணதுனால அமிர்தா ஆரஞ்சு பழத்தை காமிச்சா. ஜூஸ் குடிக்கிற அத்த? இருமா, தா இப்பவே போய் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி சாரதா கிச்சனுக்கு படையெடுத்தாங்க. ஆரஞ்சு ஜூஸ் பண்ண கிளாஸை எடுத்துக்கிட்டு ஹாலுக்கு வந்தாங்க. நடுவுல பிரசாத் வந்தாரு.
பெரிய மருமகளுக்கா சாரதா?
ஆமாங்க, டிஃபன் சாப்பிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு, வெறும் வயித்தோட இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி சாரதா அமிர்தாவோட ரூமுக்கு போனாங்க. அங்கேயே இருந்த பிரசாத்துக்கு சாரதா கிட்ட ஒரு குட்டி கலாட்டா பண்ணலான்னு தோணுச்சு. உடனே சிரிச்சுக்கிட்டு அந்த ரூம்குள்ள வந்தாரு. அமிர்தா ஜூஸ குடிச்சுக்கிட்டு இருந்தா. பிரசாத் டென்ஷனா,
ஐயோ சாரதா, என்ன இப்படி பண்ணிட்ட?
அப்படின்னு சொன்னதும் சாரதாவும் அமிர்தாவும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன ஆச்சுங்க? என்ன ஆச்சு மாமா?
சாரதா, இந்த ஜூஸ டைனிங் டேபிள்ல இருந்த பழத்துலயா செஞ்ச?
ஆமாங்க.
என்ன வேலை செஞ்சம்மா நீ? நான் பாக்கும்போது அந்த ஃப்ரூட்ஸ் மேல பல்லி இருந்துச்சு.
அப்படின்னு சொன்னாரு. அவ்ளோதான், அமிர்தா வாந்தி எடுக்க வெளியில ஓடி வந்தா. சாரதாக்கு ஒண்ணுமே புரியல. அத பார்த்துட்டு பிரசாத் சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போயிட்டாரு. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா கிச்சன்ல நின்னுக்கிட்டு இருந்த Anamika கிட்ட சாரதா வந்தாங்க. ஏண்டிமா Anamika? சொல்லுங்க அத்த. வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாம் முடிஞ்சுதா? எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு அத்த.
அப்படின்னா என் கூட வா. எங்க அத்த? ஓஹோ, சொல்லலனா என்னோட வரமாட்டியா நீயே? என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க. வரேன் அத்த. நீ செத்து போன்னு சொல்லுங்க, உடனே செத்து போயிடுறேன். போதும் போதும் பேசுனது, வா அப்படின்னு சொல்லி அனாமிகாவை கூப்பிட்டுக்கிட்டு சாரதா வெளிய போறத அமிர்தா பார்த்தா. என்னது இது, அத்தைக்கு தான் அனாமிகான்னா புடிக்காதே, அவள கூப்பிட்டுக்கிட்டு எங்க போறாங்க அப்படின்னு நினைச்சு அவளும் வீட்டை விட்டு வெளியில வந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பக்கத்துல சாரதாவும் அனாமிகாவும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, என்ன ஏன் இங்க கூட்டிட்டு வந்தீங்க? இது யாரோட வீடு? இதெல்லாம் உனக்கு எதுக்கு? சொல்றத மட்டும் செய்யு. சரிங்க அத்தைங்கிற வார்த்தைய தவிர வேற எந்த வார்த்தையும் உன் வாயிலிருந்து வரக்கூடாது. வந்துதோ கொன்னு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சாரதா அந்த வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்த தாமோதரன் கிட்ட வந்தாங்க. அவர்கிட்ட அனாமிகாவை காமிச்சு ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அமிர்தா அந்த இடத்துக்கு வந்திருந்தா. பக்கத்து வீட்ல மறைஞ்சு நின்னுக்கிட்டு மாமியார் சாரதா செய்யற வேலைகள் எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருந்தா. அத்தை என்ன அனாமிகாவ இந்த இடத்துக்கு சம்பந்தம் இல்லாம கூட்டிட்டு வந்திருக்காங்க, அவ கையால இங்க என்ன வேலை செய்ய வைக்கிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தாமோதரன் கிட்ட நின்னுட்டு இருந்த சாரதா அனாமிகாவை கூப்பிட்டாங்க. Anamika இங்க வா அப்படின்னு கூப்பிட்டதும் Anamika அவங்க கிட்ட வந்தா. இங்க பாரு மருமகளே, எல்லாத்தையும் நான் விவரமா பேசிட்டேன், பணத்தை கூட வாங்கிட்டேன். இப்ப நீ அதோ அங்க தெரியற செங்கல்ல எல்லாம் சுமந்துக்கிட்டு மேல கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னதும் Anamika அங்க இருந்த செங்கற்களை பார்த்தா. அங்க நின்னுக்கிட்டு இருந்த சந்திரசேகர் ஐம்பது கிலோ இருக்கும் அந்த சாக்கு ஃபுல்லா செங்கல்ல அடுக்கி வச்சாரு. அத பார்த்த உடனேயே அனாமிகாவுக்கு பயம் வந்துருச்சு. அத்த, அத பார்த்தா ரொம்ப கனமா இருக்கும் போல தோணுதே. பார்க்க தான் என்ன மாதிரி அப்படி இருக்கும், ஆனா என்ன மாதிரியே வெயிட் எல்லாம் இல்ல, வெறும் ஐம்பது கிலோ அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னதும் மொத தடவையா அனாமிகாவுக்கு கண்ணீர் வந்தது. அழ ஆரம்பிச்சிட்டா.
ஏம்மா, சாக்க நீயே தூக்கிக்கிறியா இல்ல உதவி செய்யணுமா உனக்கு?
கொஞ்சம் உதவி செய்யுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு ரமேஷ், பிரசாத், அமிர்தா, வினோத் எல்லாரும் வந்தாங்க. அவங்கள பார்த்ததும் சாரதா அவங்க கிட்ட போனாங்க. தாமோதரன் பிரசாத பார்த்து அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டாரு.
இங்க என்ன பண்ற சாரதா? அம்மா, அனாமிகாவை இங்க ஏம்மா கொண்டு வந்த?
என்ன இன்னைக்கு எல்லாருக்கும் வாய் நீளுது?
நாக்கு மட்டும் இல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல கையும் நீளும் சாரதா. காமிக்க சொல்றியா?
அப்படின்னு பிரசாத் சொல்லிட்டு இருக்கும்போது தாமோதரன் அந்த இடத்துக்கு வந்தாரு.
பிரசாத் சார், நீங்களா? எப்படி இருக்கீங்க? ஆ தாமோதர், எப்படி இருக்க? ஓ வெல், நல்லா இருக்கேன் சார். அன்னைக்கு என்ன நம்பி நீங்க ஷூரிட்டி கொடுத்தீங்க. இன்னைக்கு நான் ஒரு பெரிய பில்டரா வந்து நிக்கிறேன் சார். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இவங்க தாமோதரா, இவ என்னோட பொண்டாட்டி சாரதா, இவ என் சின்ன மருமக Anamika, இவ என் பெரிய மருமக அமிர்தா.
என்ன சார் சொல்றீங்க? இந்த மேடம் Anamika மேடத்த கொல்ல நினைக்கறாங்களே!
அப்படின்னு தாமோதர் சொன்ன உடனேயே அங்க இருந்த எல்லாருமே ஷாக் ஆனாங்க. எல்லாரும் சேர்ந்து சாரதாவை திட்டி தீத்தாங்க. இந்த மகாராணியோட அஜாக்கிரதைனால தானே கேஸ் சிலிண்டர் வெடிச்சு எனக்கு காயம்லாம் ஏற்பட்டு ஹாஸ்பிடல்ல இருந்தேன். என்ன கொல்ல நினைச்ச இவள கொல்ல நினைக்கிறதுல என்ன தப்பு? இது தப்புன்னு என்ன எப்படி எல்லாரும் சேர்ந்து திட்டலாம்?
அத்த, Anamikaவ நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அத்த. அன்னிக்கு அஜாக்கிரதையா இருந்தது நானு, Anamika இல்ல. உங்களுக்கு டீ போடணுங்கறதுக்காக கேஸ ஆன் பண்ணினேன். அது ஆன் ஆகும்போது ஃபோன் வந்துருச்சு. நான் அத மறந்துட்டு ஃபோன் பேசிட்டு அப்படியே போயிட்டேன். ஆமாமா, அன்னிக்கு நடந்த கேஸ் ஆக்சிடென்ட் அமிர்தாவோட அஜாக்கிரதைனால தான். அன்னிக்கு கேஸ் ஆக்சிடென்டுக்கும் Anamikaவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
இப்படி எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் சாரதா எதுவுமே பேசாம அமைதியா நின்னாங்க. கவலையோட கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்கிருந்து நடந்து போய்க்கிட்டே இருந்தாங்க சாரதா. மத்தவங்களுக்கு ஒரே குழப்பமா இருந்தது. ஆனா Anamikaக்கும் பிரசாத்துக்கும் மட்டும் சாரதா ஏன் இப்படி நடந்து போறாங்கங்கறது புரிஞ்சுது. Anamika வேகமா சாரதா கிட்ட போனா. அத்த, எனக்கு உங்க மேல எந்த கோவமும் இல்ல அத்த. உங்க மேல எனக்கு என்னைக்கும் கோவங்கிறது வராது அத்த. நீங்க இவ்ளோ நாள் என்ன தப்பா நினைச்சிட்டு இருந்தீங்க. இப்போ நீங்க நான் எந்த தப்பும் செய்யலங்கறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. எனக்கு அது போதும் அத்த. வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு போலாம் அப்படின்னு Anamika சொல்லி சாரதாவ அங்கிருந்து வீட்டுக்கு நடந்து கூட்டிட்டு போனா.
அப்படின்னு
அப்ப வரைக்கும் Anamika மேல இருந்த கோபமும் வெறுப்பும் அன்னைக்கு தீந்து போனது மாதிரி Anamika மேல சாரதாக்கு அன்பும் அதிகமாச்சு. Anamikaவையும் அமிர்தாவையும் சமமா நடத்தி மருமகள்கள் கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு சந்தோஷமா ரெஸ்ட் எடுத்தாங்க சாரதா.